அன்பின் வணக்கம். நாள் 202, கவிதை 202. கவிஞர் சித்ரா ரமேஷ். கவிதை என் ஒற்றை விரல். உன்னை பற்றி கொள்ள நீளும் அந்த ஒற்றை விரல், அந்த சிறு தொடுகையில் தெரியும் நமக்கிடையே எத்தனை இழப்பென்று, எத்தனை அன்பென்று. ஒரு குட்டி தேவதையின் பூவிரல்களின் மென்மையை உணர அந்த கணநேர காலம் போதும். ஒற்றை விரல் நீ என சுட்டிக்காட்ட சுடப்படுவதற்கு முன் ஒற்றை விரல் துப்பாக்கியின் குதிரையில். ஒற்றை விரலில் நான் பற்றி கொண்டிருந்த நம்பிக்கைகள் என்னை விட்டு நழுவ கடைசி நேர அற்புதங்கள் ஏதும் நிகழாது என உணர்ந்து என் ஒற்றை விரல் உன்னை பற்றி கொள்ள நீளும். வெற்று காற்றை மட்டும் பற்றி கொண்டு நீளும் அந்த ஒற்றை விரல் உன்னை குற்றம் சாட்டிக் கொண்டு.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.